Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ எங்கே கிளம்பி நிற்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆடி 18. ஸோ ஆடிப்பெருக்கு திட்டக்குடி ஆற்றுல எல்லாருமே பட்டம் விடுவாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஸோ இது வருஷம் வருஷம் ஆடி 18க்கு இந்த ஆற்றுல எல்லார் பீப்புள் வரமாட்டாங்க. ஸோ எல்லாருமே வரமாட்டாங்க. சரி ஓகே, போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம், கொஞ்சம் டைம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க வருவாங்க. ரொம்ப அதிகமாக க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா அவ்வளோ க்ரௌடெல்லாம் வந்துட்டு இல்லை. ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் போனப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:30 இருக்கும். அப்போ பார்த்தோம்னா யாருமே கிடையாது. யாருமே மீன்ஸ் ஒருத்தர் கூட இல்லாமல் இல்லை. ஒரு இந்த பாருங்க, 10 பேர் 15 பேர் இருப்பாங்க வந்து. அப்போ தான் ஒவ்வொருத்தராக வந்துட்டு வர ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து பாலத்துக்கு கீழே தான், அங்கே தான் எல்லோரும் போகணும். ஒரு ஸ்லோப் மாதிரி பட்டம் நாங்கள் வீட்லேயே நியூஸ் பேப்பரில் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். கலர் பேப்பரில் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். கடையில் போய் கேட்டோம்னா கடையில் வந்து இல்லை இல்லைன்னாங்க. சிட்டிக்கெல்லாம் போய் வாங்கலாம், லோக்கலில் கேட்டு பார்த்தோம். ஸோ லோக்கலில் இல்லைன்னு சொன்ன உடனே சரி ஓகே இருக்கவே இருக்குது நியூஸ் பேப்பர், ஸோ அதிலே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ பசங்க வந்து ஃபஸ்ட்டு பெருசாக செஞ்சாங்க. பெருசாக செஞ்சது நாங்கள் எங்கள் ஊர் ஆற்றுல இங்கே லோக்கல்லே ஊர் உள்ளுக்கே போய் விட்டு பார்த்தோம். அது எழும்பவே இல்லை, பறக்கவே இல்லை. சரி ஓகே இது வேண்டாம், சரி வாங்க நம்ம வீட்டில் போய் சின்னதாக செஞ்சு எடுத்துகிட்டு போவோம், அது நல்லா பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அகைன் வந்து வீட்டில் சின்னதாக செஞ்சு எடுத்துகிட்டு போனோம். பெரியவர் விட்டுட்ருக்கிறாரு, சின்னவர் பார்த்துட்ருக்கிறாரு. ஸோ பெரியவர் தான் பட்டம் ரொம்ப வந்து சூப்பராக வந்து போணுச்சு. சின்னவரது அது மேலே ஏறல, சம்திங் என்னான்னு தெரியவும் இல்லை. ஸோ நாங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பாருங்கள், இது வரையும் போது பார்த்திங்களா கீழே அப்படியே டான்ஸ் ஆடுது அது மாட்டுக்கும். அதுக்கப்புறம் ஏறலை, கீழே விழுந்துருச்சு. நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஏறவே இல்லை. பெரிய பையனது சூப்பராக ஏறுது வந்து. இதை ஒரு கீழே விழப்போகுது, அதை ட்ரை பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னோடது, நான் என்னோடதை பிடிக்க சொன்னேன் அது. ஸோ அது வந்து கீழே விழுந்துச்சு. பெரியவரது ரொம்ப ஹைட்டு, செம்ம ஹைட்டு போயிட்டு இருந்தது. சரி ஏற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். ஸோ அவர் வந்துட்டு ஏற்றவும் முடியல வந்து அவராலையும். சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பெரிய பையனது ஒரு இன்னொரு பையன் விட்டதில் ரெண்டு பையனுடைய இதுவுமே மிக்ஸ் ஆகிட்டு கட் ஆகிடுச்சி.
கட்டாயிட்டு கீழே விழுந்துருச்சு. அந்த பையனுது சுத்தமாக பட்டமே கட்டாகி போச்சு வந்து. சும்மா போது அடியில் தொத்திக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதுமாரி வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தது. அதை வச்சு பறக்க விட்டுக்கிட்டு இருந்தான் வந்து. ஸோ அதுவுமே நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கே விட்டு பார்த்தா பசங்க அப்புறம் இவங்க காற்று வரலம்மா, சரி நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் தூரம் கழித்து அங்கே கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், இப்போல்லாம் வந்து மக்கள் க்ரௌடாக இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சம் இனிமேல் தான் வந்துட்டு வர ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், இது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 இருக்கும். நாங்கள் போயிட்டு ஒரு 1 ஹவராக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தோம். ஸோ அப்போல்லாம் வந்துட்டு வீடியோ வந்துட்டு எடுக்கலை. அதை மைண்ட் செட்டும் தோணவும் இல்லை. அது வந்து சரி ஓகே எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்புறம் தான் ஓகே எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எடுத்தோம். நாங்கள் வாங்கிட்டு போனது வேஸ்ட்டுங்க, அதுவும் வேஸ்ட்டு. அது கம்ப்ளீட்டாக சுத்தமாக ஏறவே இல்லை. வெயிட்டு ஹெவி வெயிட்டு போல். சின்னதாக வாங்கிட்டு வாங்கப்பா, மேலே ஏறும், நல்லா ஹைட்டில் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னுடைய பெரிய சன்னு அவர் போயிட்டு பெருசாக இருந்தால் நல்லா மேலே ஏறுமே அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக போய் எடுத்து வாங்கிட்டு வந்தார். அதை நாங்கள் விட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா மேலே ஏறவே இல்லை. சரி அப்படி தான் இருந்தது. அதை ஒரு பக்கெட்டை எடுத்து ஓரமாக வைங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது, ஜோலி முடிஞ்சுது. இனி எங்கே அதை வந்துட்டு பறக்க விட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து பக்கத்தில் வந்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு நூல் வேறு தனியாக வேறு வாங்கிட்டு வந்தார். பாருங்கள், அந்த பட்டம் தான் இருந்து கீழே விழுந்துருக்கு பாருங்கள். அந்த பட்டம் தான் இருந்து போன பட்டம். இவருது கொஞ்சம் தூரம் தள்ளி போய் விழுந்தது. அதை போய் எடுத்து வந்துட்டு அகைன் மறுபடியும் அதில் நூல் விட்டு கட்டி மேலே வந்துட்டு விட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் அன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு வந்துட்டு டே வந்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக எல்லா பீப்புளையும் வந்துட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருந்தது. என்ன தான் நம்ம வீட்டிலே இருந்தாலுமே அந்த ஒரு ரொம்ப ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அந்த டைம், மீன் ரொம்ப மன அழுத்தமாக இருக்கும். அது வந்து வெளியில் போனோம்னா தான் நம்மளுக்கு மனசே வந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கும். அது எல்லாத்துக்குமே அப்படி தான். ஒரு சில பேர்லாம் ரொம்ப சேடாக இருந்தாங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ண போயிடுவாங்க. ஸோ இல்லைனா வாங்க அவுட்டிங் வந்து ஒரு ட்ரிப் மாதிரி ஏதோ போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு அன்றைக்கி மைண்ட் செட்டு வந்துட்டு இல்லை போகலாமா வேண்டாமா ரெண்டு மைண்ட் செட்லேயே இருந்தேன். சரி ஓகே, பசங்க என்ன சொன்னாங்க, அம்மா நம்ம போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஓகே, பசங்களுக்காண்டி நம்ம வந்துட்டு கிளம்புவோமே அப்படின்னு சொல்லி ஓகே காலையிலேயே நான்வெஜ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு பிரியாணி தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ ஓகே நான் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு பண்ணேன். பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு பட்டம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு சரி போவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 o'clock மேலே தான் வந்துட்டு நாங்கள் பிளானே பண்ணோம் வந்துட்டு மெயினாக நான். ஸோ நான் கிளம்புனா தான் மற்ற எல்லாருமே வந்துட்டு கிளம்புவாங்க. சரி ஓகே நம்ம அப்படியே உட்காந்துருந்தோம்னாக்கா ஸோ டைம் தான் ஆகும். ஸோ வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் தானே, சரி போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போன வருஷம்லாம் ஆனால் எனக்கு வந்துட்டு போக முடியல என்னால்.
போகலை. ஸோ இந்த வருஷம் தான் வந்துட்டு போனேன். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்தது. பசங்கள் எல்லாம் கொக்கோ விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். கொக்கோ, இஷ்டத்துக்கு ஜாலியாக கத்துறது, குதிக்கிறது, ஓடுறது, ரன்னிங் ரேஸ் மாதிரி எல்லாமே இங்கே தான் வந்துட்டு பண்ணாங்க. எல்லாம் ஒரு ஃப்ரீ பேர்டு மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் மணலில் நடக்கிறது கொஞ்சம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், இவ்வளோ வந்து அடிச்சு பிடிச்சிட்டு ஓடியறாளுங்க வந்து. ஸோ அப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாத்துக்குமே வந்து மைண்ட் செட்டே ஃப்ரீ மைண்டடாக இருக்குது பாருங்கள். நம்ம அவுட்டிங் வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக சாட்டிஸ்ஃபைடாக வந்துட்டு இருந்தது. ஸோ இவர் தான் வந்து பெரியவர். அங்கேருந்து வந்து இங்கே தான் லாஸ்ட்டு வந்துட்டாங்க. இங்கே தான் விட்டுட்டு இருந்தாங்க. இங்கே தான் நல்லா காற்று வருமா, அதனால் நம்ம வந்து இங்கேயே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, பசங்க அங்கே இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் பசங்களை தேடி பிடிச்சி பார்த்து வந்தாச்சு. சின்னவர் அவருக்கு பெரியவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். பெரியவர் சின்னவருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். சரி ஓகேப்பா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு காமிச்சு பார்த்துட்டு வந்தோம். ஸோ சூப்பர் சூப்பர் சூப்பராக இருந்தது. ஸோ இன்னும் ஒரு வீடியோ வந்துட்டு வரும். ஸோ அது வந்துட்டு பார்ட் 2வில் வரும். Okay friends, okay bye, see you that. நம்ம வந்து இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து பார்ட் 2வில் பார்க்கலாம். ஓகேங்களா? Okay bye.